மோடிக்கு போட்டியாக இன்று தமிழகத்தில் களம் இறங்கும் Rahul Gandhi. நெல்லை, கோவையில் சூறாவளி பிரச்சாரம். நாடாளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் 6 நாட்களே உள்ள நிலையில் தேர்தல் பிரச்சாரம் சூடு பிடித்துள்ளது. பாஜக தலைவர்கள் தமிழகத்தை முற்றுகையிட்டு வரும் நிலையில் இதற்கு போட்டியாக தமிழகத்தில் தனது பிரச்சாரத்தை Rahul Gandhi தொடங்கியுள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரம் தீவிரமடைந்து வருகிறது. அந்த வகையில் தேர்தலுக்கு இன்னும் 6 நாட்களே உள்ள நிலையில் அரசியல் கட்சி தலைவர்கள் முதல் வேட்பாளர்கள் வரை தீவிரமாக பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர். பிரதமர் மோடி தமிழகத்தை குறிவைத்து தொடர் பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகிறார். இதேபோல மத்திய அமைச்சர்களும் பாஜக நிர்வாகிகளும் அடுத்தடுத்து களம் இறங்கியுள்ளனர். இந்நிலையில் பாஜகவினருக்கு டஃப் கொடுத்து தமிழக அரசியல் களத்தில் Rahul Gandhiயும் இறங்கியுள்ளார். இன்று மாலை நெல்லை மற்றும் கோவையில் நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்கிறார். மாலை 3:50 மணிக்கு நெல்லைக்கு வர இருக்கும் Rahul Gandhi மாலை 4 மணிக்கு நெல்லை பெல் மைதானத்தில் நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் இந்தியா கூட்டணி வேட்பாளர்களுக்கு ஆதரவு திரட்டுகிறார். நெல்லை Congress வேட்பாளர் ராபர்ட் புரூஸ், தூத்துக்குடி திமுக வேட்பாளர் கனிமொழி, தென்காசி திமுக வேட்பாளர் ராணி ஸ்ரீகுமார் ஆகியோரை ஆதரித்து Rahul Gandhi பிரச்சாரம் செய்ய போகிறார். இதையடுத்து கோவைக்கு செல்லும் Rahul Gandhi விமான நிலையத்தில் இருந்து கார் மூலம் செட்டிப்பாளையத்தில் இரவு 7 மணிக்கு நடைபெறும் பொதுக்கூட்ட மேடைக்கு வருகிறார். அங்கு கோவை திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார், பொள்ளாச்சி திமுக வேட்பாளர் ஈஸ்வரசாமி, கரூர் Congress வேட்பாளர் ஜோதிமணி, ஈரோடு Congress வேட்பாளர் பிரகாஷ் ஆகியோரை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொள்கிறார். கோவையில் நடைபெறும் பிரச்சார பொதுக்கூட்டத்தை பிரம்மாண்ட முறையில் நடத்த திமுக மற்றும் Congress கட்சியினர் திட்டமிட்டுள்ளனர். முதலமைச்சர் ஸ்டாலின் இன்று மாலை விமானம் மூலம் கோவை செல்கிறார். அங்கு நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் Rahul Gandhiயோடு இணைந்து பிரச்சாரம் செய்யவுள்ளார். முதலமைச்சர் ஸ்டாலின் மற்றும் Rahul Gandhiயின் வருகையை ஒட்டி கோவையில் பலத்த பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. ட்ரோன் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது.